வணக்கம். 12ஆம் இயற்பியல் Physics 21-வது பாடம் என்னவென்று கேட்கின்றீர்கள். அது எந்த பாடத்திட்டம் என்று தெரியாததால் பொதுவான தகவல்களை தருகின்றேன். +2 இயற்பியல் 21-வது பாடம் பொதுவாக மின்னியல் (Electrostatics) அல்லது அலைகள் (Waves) பற்றியதாக இருக்கலாம். குறிப்பிட்ட பாடத்திட்டத்திற்கு சிலபஸ் குறிப்பிட்டால் அதற்கேற்ப விளக்க முடியும். பொதுவாக 12ஆம் வகுப்பு இயற்பியல் பாடத்தில் 21-வது பாடம் பின்வருவனவற்றில் ஒன்றாக இருக்கலாம். மின்னியல் (Electrostatics), மின்னூட்டங்கள் (Charges) மற்றும் அவற்றின் பண்புகள், மின் அழுத்தம் (Voltage), மின் அழுத்த வேறுபாடு (Potential difference), மின்னூட்டங்களின் இயக்கம் போன்றவற்றையும் பற்றியதாக இருக்கலாம். அலைகள் (Waves), ஒலி அலைகள் (Sound waves), ஒளி அலைகள் (Light waves), அலைகளின் பண்புகள், அலைகளின் தொகுப்பு (Superposition), குறுக்கீடுகள் (Interference), விலக்கல் (Diffraction) போன்றவை பற்றியதாக இருக்கலாம். நீங்கள் எந்த பாடத்தை பின்பற்றுகின்றீர்கள் என்பதை குறிப்பிட்டால் அந்த பாடத்திற்கு உரிய பாடத்தை விளக்க முடியும். நன்றி. இந்த சேனல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். சந்தாதாரராக சேருங்கள். நன்றி.